ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? சிக்கன் சிந்தாமணி தான் இன்றைக்கி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். அதுக்கு ஒரு கிலோ கறி அலசி கழுவி வச்சுக்கிட்டோம், கோழிக்கறி. காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுக்கிறோம். பூண்டை உரிச்சுக்கிறோம். சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும், ஆயில் யூஸ் பண்ணிடாதீங்க. எண்ணெய் சட்டியை போட்டு எண்ணெயை ஊற்றி காஞ்ச மிளகா போட்டாச்சு. அது ப்ரௌன் ஷேப் வந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பொண்ணு உருளாக மெரூன் கலரில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிங்க. சின்ன வெங்காயம் வதக்கிட்டுமே அதுக்கப்புறம் பூண்டை போட்டுக்கணும். பூண்டையும் அதேமாரி நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஸ்பெஷல் வந்து காஞ்ச மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இதில் கலந்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா புழிஞ்சு போட்டுக்குங்க. எல்லா எல்லா கறியும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இது வந்து நான் ஒரு கிலோக்குள்ள அளவு தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கணும் நல்லா. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஸ்பெஷல் வந்து நல்லெண்ணெய் தான், ஆயில் சேர்த்துறாதீங்க. நல்லெண்ணெயில் தான் வேகணும். தண்ணி கிண்ணி எதுவும் கலக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்ச மிளகாவில் உள்ள காரம் தான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சால்ட்டு வேணாலும் போட்டுங்க, நான் கல் உப்பு போடுறேன். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்ச பிறகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மூடி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆவியிலே தான் இது வேகணும். தண்ணி கிண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்பப்போ எடுத்து நம்ம நல்லா கிண்டி கிண்டி விடணும். நம்ம எல்லாம் அடி பிடிச்சிடும். அப்பப்போ அந்த ஆவிலேயே வேகணும். தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிடணும். நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். இதோட ஸ்பெஷலே நல்லெண்ணெய் தான். தேவையான அளவுக்கு எண்ணெய் கிண்டி கிண்டி விடணும். ஆவியில தான் வேகணும் இதை. மறுபடியும் நம்ம மூடி வைப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் சிக்கனு. இப்போ நம்ம இது தண்ணி சுண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அடிக்கடி இப்படி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விட்டால் தான் நமக்கு உப்பு உரப்புலாம் நல்லா ஏறும். சிக்கன் வந்து தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் சுண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ ஓப்பன் பண்ணி வெந்துட்டான்னு பாருங்கள், தண்ணி சுண்டுட்டான்னு பாருங்கள். மறுபடியும் நம்ம மூடி வச்சுட்டு மறுபடியும் நம்ம பா பார்க்கலாம். மூடி வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி தண்ணிலாம் சுண்டிருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி சுண்டிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம மேலே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும். தண்ணி சுண்டிட்டு தேவையான அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எப்படி இருந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பொன் நிறத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். வதக்கினா தான் சிந்தாமணியோட ஸ்பெஷல். இதை நீங்கள் ரசம் வச்சு கூட சைடில் வச்சு சாப்பிட்லாம், இல்லை இதே சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். அது உங்களுடைய விருப்பங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எந்த அளவுக்கு சுண்டி இருக்கு பாருங்கள். பாருங்கள், அது தண்ணியிலையும் அந்த எண்ணெயிலையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேகணும். நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. சிக்கனில் உள்ள தண்ணியே போதும் அது வேகிறதுக்கு. ஒரு பீஸ் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கையிலே ஒட்ட மாட்டுது பாருங்கள், அழகாக பாருங்கள். பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பஞ்சு போல் வந்துட்டு உப்பு உரப்பு தேவையான எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இறக்கி வைக்க வேண்டியதான். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிதிஷ் நிஷா.